தம்பிங்களா, இன்னைக்கு என்ன பார்க்கலாம்? ஏன் வந்துட்டு நிறைய பேர் அவங்களால வந்து லைஃப்லேயும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி, அவங்க பார்க்குற வேலையிலையும் சரி டெவலப் ஆக முடியல, வளர முடியல அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்களுக்கு எதை எடுத்தாலும் சந்தேகம். ரெண்டாவது, எது பண்ணுறதுனாலும் ரொம்ப பயம். மூணாவது, எது பண்ணுறதுனாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மூணு ஒன்றுக்கு ஒன்று ஒரு கனெக்ஷன் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து டவுட்டு. என்ன டவுட்டுன்னா, வாழ்க்கையில் திருமணமானாலும் சரி, எதை பார்த்தாலும் ஒரு சந்தேகம், ஒரு டவுட்டாக இருக்குது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ கடவுளையே வந்து நிறைய பேர் முழுசாக நம்புறதில்ல, ஒரு நம்பிக்கை இல்லை. ஒரு நூறு பேர் சாமி கும்பிட்றாங்க, ஏன் நூறு பேருக்கு ஈக்குவலாக ரிசல்ட்ஸ் கிடைக்கிறது இல்லை அப்படின்னா, மக்கள் வந்து கடவுளே வந்து ஒரு டவுட்டாக தான் கும்பிட்றாங்க. மற்றவங்க கும்பிட்றாங்களேன்னு கும்பிட்றது, மற்றவங்க உளுந்து கும்பிட்றாங்களேன்னு உளுந்து கும்பிட்றது, இந்த மாதிரியான சந்தேகங்கள். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாக்கா இது பண்ணுமா நடக்குமா, இப்படி வந்து டவுட்டு. இப்போ நம்ம பிஸ்னஸே எடுத்துக்கங்க, எப்படியும் எவனும் வரமாட்டான், ஏதோ பண்ணி பார்ப்போம், ஒரு முழு நம்பிக்கையோட நம்ம சாப்பிட்ற உணவையும் நம்புறதில்ல, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஷேக்கையும் நம்புறதில்ல. ஸோ நம்பிக்கை இல்லாமல் டவுட்லேயே ஆப்ரேட் ஆவாங்க. இது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ். நம்பிக்கை எப்போ வரும்னா, அது முயற்சி பண்ணி அதை வந்து ஒரு முழு மனசாக நீங்கள் ஏற்றுக்கிட்டு அதை நீங்கள் பண்ணும்போது அந்த ரிசல்ட் வரும்போது ஒரு நம்பிக்கை வரும். அப்புறம் பார்த்தா பயம், எது பண்ணுறதுனாலும் பயம், நமக்கு இது வராது, நம்மளால இது முடியாது. எப்படியும் இப்போ எங்களில் எடுத்துக்கிங்களேன், இந்த இன்விடேஷன் பண்ண போனால் எப்படியும் வேண்டான்னு சொல்லுவான், ரிஜெக்ட் பண்ணுவான். அது வந்து நமக்கு ஒரு கஷ்டமாகவும் குஷ்டமாகவும் இருக்குது. பயம்ங்கிறது ஆக்சுவலாக என்னன்னா, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு இருட்டு இருக்குது, அங்கே ஏதோ ஒன்று நிற்கிற மாதிரி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கறது. ஆனால் கிட்ட போய் பார்த்தா ஒன்றும் கிடையாது. ஆனால் நமக்கு என்ன பயம்னா கிட்ட போகிறதுக்கே பயம். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து வர்றோம், ஒரு பிஸ்னஸில் வர்றோம், வேற ஏதோ ஒரு துறையிலிருந்து ஒரு சேல்ஸுக்கு வர்றோம், மார்க்கெட்டில் போய் ரீச் பண்ணுறோம், மக்களை பார்க்கறதுக்கு போகணும். போகலாமா வேண்டாமா, போகலாமா வேணாமா, போனாக்கா இப்படி ஆயிரும், வேண்டான்னு சொல்லுவாங்கன்னு போகாமையே இருக்கிறது. எப்படினாலும் சரி, நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு லேடிஸ் நிறைய பேர்த்துக்கு வண்டி ஓட்டுறதுன்னா பயம். நமக்கே வந்து பாருங்கள், ஒரு சில விஷயத்த ஆரம்பிக்கிறதுக்கு பயம்.
ஆனால் வண்டி ஓட்டி தான் ஆகணும். நம்ம இங்கிருந்து வேற யாருடைய உதவி இல்லாமல் நம்ம ஒரு பக்கம் போகணுன்னா வண்டி ஓட்டுறதை வந்துட்டு நம்ம அதை மாஸ்டர் பண்ணி தான் ஆகணும். அந்த பயத்தை உடைச்சி தான் ஆகணும். இதுதான் வந்துட்டு எல்லாருமே பண்ண வேண்டியது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்போ மேடையில் வந்து பேசுறது, ஸ்டேஜ் ஃபியர். மேடையில் வந்து பேசுறது இருக்குலேயே மோஸ்ட் டேஞ்சரஸ். அது என்னன்னா ஐயோ அப்படியே கிடு கிடு கிடுன்னு நடுங்குவாங்க. அது ஃபஸ்ட்டு ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை பேசும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்புறம் பார்த்தா மைக்கை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. வண்டி ஓட்டி பழகிட்டாங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு வடக்கையும் தெற்கையும் சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டார்டிங்கில் எல்லாமே ஒரு பயமாக தான் இருக்கும். ஸோ பயத்தை உடைச்சாதான் நம்ம லைஃப்பில் மேலே வரணும், வர முடியும். மூணாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்கிறதுனா இது இப்படி ஆயிருமோ, அது அப்படி ஆயிருமோ, இது வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். நமக்கு நம்மளே வந்து மைண்ட் செட் வந்து ஒரு நெகட்டிவாக திங்க் பண்ணுறது. ஸோ அதனால் நம்ம இது பண்ணாமல் இருக்கணும். அப்படி பார்த்துருந்தா இப்போ நம்ம இந்த வீடியோ எடுக்கிற கேமரா, ஃப்ளைட்டு, காரு, நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பொருட்கள், இது எல்லாமே ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க்லேயும் பயம் இல்லாமல் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணதுலேயும் உருவான விஷயங்கள் தான் நம்மளை சுற்றி இன்றைக்கி வளர்ந்துருக்கிற இந்த நாகரிகம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு அடுக்கு ஓகே, ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு, பத்து அடுக்கு, நூறு அடுக்கு எப்படி கட்டுறது? இன்றைக்கி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல எப்படி அன்னைக்கு காலகட்டத்தில் ஒரே ஒரு குடிசை போட்டு அதுதான் வீடு அப்படி இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய அடுக்கடுக்காக கட்டுறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு மாடி மூணு மாடி கட்டும்போது ஓ தாங்குமோ தாங்காதோ, இடிஞ்சு விழுந்துருமோ. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டூ மச் காசியஸ்ன்னு ஜிம்ரான் சொல்கிறார். நம்ம இதில் இருக்கிறவர் ஜிம்ரான் சொல்கிறார். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த டவுட்ஃபுல்லும் சரி, பயமும் சரி, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறங்கிற பேர் வழியில் எதையுமே பண்ணாமல் இருக்கிறதும் சரி, இதெல்லாம் வந்து வளர்ச்சிக்கு ஆகாது. வளரணும் அப்படின்னா முழுசாக நம்பணும். அதுக்கப்புறம் வந்து பயத்தை உடைக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு டிஃபிகல்ட்டின்னு இருக்கும். எப்போவுமே ஒரு வாய்ப்புக்குள்ள ஒரு கஷ்டம் ஒளிஞ்சிருக்கும். நீங்கள் கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் வந்து காசியஸ். கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்காது. பயமாக இருந்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்காது. நீங்கள் எல்லாத்தையும் சந்தேகப்பட்டீங்கன்னா அந்த வாய்ப்பில் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஸோ பிரெயின் ட்ரேசி என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இது மூணுமே வந்து இந்த பயம், டவுட்டு, இதெல்லாம் நம்ம மைண்டில் வர்றது, எச்சரிக்கை, இதெல்லாம் நம்ம ஹியூமன் மைண்டில் வர்றது. பிரெயின் ட்ரேசி என்ன சொல்கிறாருன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எல்லாம் நினைப்போம், பண்ணுவோம், ஆனால் சாரி நினைப்போம், பண்ண மாட்டோம். எயிட்டி ஃபைவ் பை எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பீப்புள் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுக்கிறதுலையே நின்றுவாங்களாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே எடுக்க மாட்டாங்களாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு சும்மா நினைப்பாங்க இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படி. அது ரீசன் எதனாலன்னா இந்த மூணு விஷயம். ஸோ இந்த மூணு விஷயத்துல நிறைய ஒர்க் பண்ணுங்க, இதை பிரேக் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கால்குலேட்டடு ரிஸ்க் எடுங்க, ரொம்ப காசியஸாக எச்சரிக்கையாக இருக்காதீங்க. பயங்கிறது நீங்கள் உடச்சி தான் ஆகணும். டவுட்டுங்கிறத நீங்கள் பிலீஃபாக மாற்றுங்க. செல்ஃப் அனலைஸ் பண்ணுறது, நான் எந்த ஒரு விஷயத்தையும் அனலைசிங் மோட்லேயே இருப்பாங்க ஒரு சிலர், அனலைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் மாற்றிக்கிட்டு இதை நீங்கள் வந்து டே டு டே லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ்லேயும் சரி, உங்கள் வேலையிலையும் சரி, உங்கள் லைஃப்லேயும் சரி, நீங்கள் வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.